Hello friends, welcome back to my channel. It's me Suganya Susi. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வரகரிசி வெண்பொங்கல் எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட ஹெல்த் பெனிஃபிட் என்னன்றதையும் பார்த்துட்டு போயிடலாம். இந்த வரகரிசியில பார்த்தீங்கன்னா fibre, calcium, protein, vitamin B இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்றவங்க அதிகமாக வந்து சிறுதானியம் எடுத்துப்பாங்க. அதுல ஒரு சிறுதானியம் தான் இந்த வரகரிசி. இந்த வரகரிசி பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு மட்டும் யூஸ் கிடையாது. சுகர், பிபி இருக்கவங்க இது வந்து பிளட் வந்து பியூரிஃபை பண்ணும், அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்தும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இது குணப்படுத்துது. அதாவது வயிற்று புண் இருக்கிறவங்க, மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இது சாப்பிடுவாங்க. இத்தனை சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணம் படைச்ச வரகரிசி பொங்கல் செய்யறதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கர்ல ஒரு கப் வரகரிசி, ஒரு கப் பாசிப்பயிறு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க் கலர்ல வரும். ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்பதான் வந்து அதுல இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து நல்லா சுத்தமாகும். ஒரு கப் வரகரிசி, ஒரு கப் பாசிப்பயிறு, அதாவது ரெண்டு கப்பு, மொத்தம் நாலு கப் தண்ணி ஊற்றணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவினது, கொஞ்சமா ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்டா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு மூணு விசில் வந்தா போதும். இது மூணு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அந்த ப்ரெஷர்லாம் வந்து அடங்கட்டும். இப்ப பாத்தீங்கன்னா மூணு விசில் வந்துடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஓபன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. இப்போ இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த பொங்கல் வந்து மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டீங்கன்னா வந்து கரெக்டான லெவலுக்கு வரும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த முந்திரி வந்து ஒரு லைட் கலரில் சேஞ்ச் ஆன பிறகு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி துருவினது அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா கலந்த பிறகு நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த வரகரிசி அதையும் சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அடுப்புல சிம்ல வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலேயே கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெயிட் லாஸ் பண்றவங்க இந்த தாளிப்பு சேர்க்காம அப்படியே சாப்பிடணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வந்து சுகர் பிபி பேஷண்ட்லாம் பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சமா நெய் விட்டு இதை தாளிச்சு சாப்பிடுங்க. இப்ப இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். இது கார்னிஷ் பண்றதுக்காக நான் வந்து ஒரு பவுல்ல கொஞ்சமா வந்து வரகரிசி வெண்பொங்கல் போட்டு மேலேயே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி வறுத்து அது மேல போட்டாச்சு. நம்ம சூப்பரான வரகரிசி வெண்பொங்கல் ரெடி. இந்த பொங்கலுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான பொட்டுக்கடலை சட்னியும் செஞ்சிடலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் உடச்சு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்சி ஜார்ல தண்ணி விட்டு அரைச்சாச்சு. இப்ப இது ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டிட்டு அது கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், நம்ம பொட்டுக்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.